Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, 1 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. இபி சர்வீஸு, போரு, கிணறு, தொட்டி எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் வந்துருக்குதுங்க. இது ஓட்டு வீடுங்க. சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. உள்ளே 3 ரூம் இருக்குதுங்க. பூமி வந்து செவ்வக வடிவில் வந்துடுதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தான், விவசாயம் தான். சுற்றியும் நல்லா ஏரியா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 1 ஏக்கர் எம்டியாக இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1 ஏக்கர் தான் தென்னை மரங்க. அருமையான ஏரியாங்க. மெயின் ரோடும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. பக்கத்தில் பூராமே தென்னந்தோப்பு தான். பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கிற ஏரியா தானுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ஏரியா வருஷம் வருஷம் வாய்க்கால் தண்ணி பாயிற ஏரியாங்க. இந்த தென்னை மரம் வந்துடுதுங்க. இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. 70 மரம் வருங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க.
தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுது உங்களுக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் சேர்ந்து 1.15 ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.